அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே, இன்னைக்கு நாட்டு நடப்பு என்ன போயிட்டு இருக்கு?
திருச்சி மாவட்ட ஆட்சியர் இருக்கார் இல்லையா, அவர் செய்த ஒரு தரமான சம்பவம் வந்து தான் நம்ம பேசணும்.
ம். சம்பவம்.
ஏன்னா இது
சரி, இப்பதானே புதுசா வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாரு கலெக்டர்.
ஆமா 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 வந்ததுக்கு ஆமா
திருச்சி மாவட்டத்துக்கு புதுசு. ஏற்கனவே திருச்சி மாநகராட்சியினுடைய கமிஷனரா இருந்தவர்.
கமிஷனரா இருந்தவர் இல்லையா, அதனால அவர் செஞ்ச ஒரு சம்பவம்.
ம். ம்.
நடவடிக்கைன்னா அதாவது துறை ரீதியான நடவடிக்கை அப்படி நம்ம பாத்துடக்கூடாது.
ம். ம்.
ஆஹ் ஒரு நபர் யாருன்னா அவர் வந்து இன்னைக்கு வந்து
ம்.
இந்திய லெவல்ல விவசாய அணின்னு சொல்லிட்டு வச்சுக்கக்கூடிய முக்கியமான நபர் திரு ஐயா கண்ணு.
ம். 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 ஐயா கண்ணு. ஓகே.
ஐயா கண்ணுன்னு நீங்க
ஐயா கண்ணுன்னு வந்து பேரை கேள்விப்படாத ஆளே கிடையாது இல்ல.
ஆமா
ஆளை பார்த்தால் ஐயா கண்ணுன்னு வந்து அலறி அடிச்சு ஓடுற மாதிரியான ஒரு நபராச்சு அவரு.
வாயில ஆமா அவருடைய கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நுணுக்கமா இருக்கும்.
அலற விடக்கூடிய நபர் அவரு. ம்.
இந்த எலிய வாயில வச்சுக்கிட்டு
இல்ல அதாவது இல்ல இல்ல இந்த மதுரை முத்தினுடைய காமெடிகள் கேட்டிருக்கீங்களா?
ம்
அவருக்கு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருவாரு. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி இல்லாம போராட்டமே பண்ண மாட்டாரு.
ஆமா ஆமா கரெக்ட்.
ம். சரி. ம்.
அதுதான் இவர் என்ன செஞ்சிருக்காரு, மாவட்ட ஆட்சியர் வந்து சந்திக்கிறதுக்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போயிருக்கிறாரு.
ம். ம்.
இவர் எப்போதும் தனியா போக மாட்டாரு, படை சூழ தான் போவாருங்கிறது யாவரும் அறிந்த ஒரு விஷயம்.
ம். கண்டிப்பா.
அதனால ஒரு பத்து பதினஞ்சோட போ போனோடனே அங்க சேம்பர்ல இருப்பாங்க இல்லையா அதிகாரிங்க, அவங்க ஸ்டாப் பண்ணி இது மாதிரி என்ன சார் என்ன விஷயம், அதுக்கு முன்னாடியே கீழே வந்து இது மாதிரி ஐயாக்கன்னு வராருன்னோடனே போலீஸ்லாம் கார்டெல்லாம் போட்டிருப்பாங்க, என்ன விஷயமா போறாரு எது விசாரிச்சிருவாங்க.
ம். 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 ம்.
ரெண்டாவது அவங்கள அழைச்சிக்கிட்டு ஒரு போலீஸ் தான் அழைச்சிக்கிட்டு கலெக்டரை சந்திக்க அழைச்சிட்டு போவாங்க.
ம். ம். <clears throat> கண்டிப்பா.
அப்படி அழைச்சிட்டு போகும்போது அங்க நடக்கக்கூடிய விஷயம்தான் இங்க வந்து மாறுபாடா இருந்து இருந்திருக்குன்னு சொல்ல வராங்க.
ம். ம். ம்.
போனோடனே இது மாதிரி சேம்பர் கலெக்டரை பார்க்கறதுக்கு ஒருத்தவங்க மட்டும் போங்க உள்ள என்ன சொல்லி அவங்க ஐயா கண்ணுல சொல்லியிருக்காங்க, சார் நீங்க மட்டும் போயிட்டு வாங்க என்னோட அவரு என்ன செஞ்சிருக்காரு, நான் யாருன்னு தெரியுமா, நான் உன்னை கோட் உன்னை கோத்துருவேன், இது பண்ணிடுவேன், உன்னை இந்த இடத்துலயே போலீஸுக்கிட்ட சொல்லிடுறாரு.
ம். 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 யாருகிட்ட? போலீஸுகிட்ட. சரி. ம்.
அவங்க என்ன செஞ்சிடுறாங்க, இந்த அவங்க ஏற்கனவே இது மாதிரி சொன்னோன்னா அவங்களுக்கு பெண்ண பெண் போலீஸ், அவங்க பெண் காவலர்.
ம். பெண் போலீஸ். அது அ, இன்னும் சொல்ல போனா கலெக்டர் அலுவலகத்துல அத்தனை பேர் கூடியிருப்பாங்களேண்ணே.
ஆமா கண்டிப்பா. ஆனா அவங்க அதிகாரிகள் தான், அவங்க சேம்பர்ல நடக்குது, அப்ப அவங்க அதிகாரிகள்லாம் தெரியாம இருக்குமா?
ம். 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 இல்ல. ஆ. ம்.
ஆஹ் அது மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுது.
ம்.
நேரா அழைச்சிக்கிட்டு நேரா அவர் மட்டும் உள்ளார போயிட்டு வராரு.
ம். ம்.
ஒரு போயிட்டு விஷயத்த சொல்லிட்டு வெளில வந்தோடனே இந்த அம்மா நேரா உள்ளார போயிடுறாங்க. இந்த பெண் காவலர் போயிட்டு, ஐயா இது மாதிரி ஆஹ் ஐயா வந்து இது மாதிரி பேசிட்டாருங்கய்யா ரொம்ப இருந்தோடனே சேம்பர்ல இருந்த கலெக்டர் வெளில வந்துட்டாரு.
ம். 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 சரி.
சேம்பருக்கு வெளியில வச்சே கேட்கிறாரு, ஏன் அலுவலகத்துக்கு வந்து என்னுடைய ஊழியர், அதாவது என்னுடைய
ம். ம். ம்.
என்னுடைய பெர்மிசஸ்ல வந்து நடந்திருக்கு இப்படி ஒரு சம்பவம்.
சம்பவம் நடந்திருக்குது.
கண்டிப்பா. ம்.
என்னோட அதிகாரிகளை வந்து நீங்க எப்படி அப்படி பேச முடியும்? அது போலீஸா இருக்கட்டும், ஆனா அவங்க என்னோட கட்டுப்பாட்டுல தானே இருக்காங்க.
ம். ம். ஒரு பியூனை பேசியிருந்தா கூட அந்த இடத்துல வந்து பிரச்சனை தானே.
அவங்களுக்கு நான் தானே இன்சார்ஜ்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்க எப்படி இது பண்ண முடியும்? நீங்க அப்படி இருந்ததுன்னா நீங்க என்கிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
இப்படி நடந்துக்கிட்டாங்கிறத என்கிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும்.
ம். கண்டிப்பா.
நீங்க எப்படி அப்படி பேசலாம், ஒருமையில பேச முடியும்னு சொல்லி போட்டு அதே இடத்துலயே உடைச்சிருக்கிறாரு.
ம். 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 சரி.
ஆமா.
ம்.
இதுல விவசாய தலைவர் கொஞ்சம் சமரசமாகி வந்திருக்கிறாரு.
ம்.
அவருக்கு வந்து ஒரு நோஸ் கட் மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம். இல்ல, அதுல நமக்கு வந்து இதுல நோஸ்கட்டு அல்லது வந்து ஒரு சந்தோஷத்துக்கான செய்தியே அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம யாரும் இதை எடுத்துக்க கூடாது.
எடுத்துக்க கூடாது.
முக்கியமா வந்து என்னன்னா, அவர் ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவராக தன்னை வந்து பிரக பிரகடனப்படுத்திக்க கொள்ளக்கூடிய, அவருக்கு பின்னாடி பத்து விவசாயிகள் இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அதை நம்ம வந்து மறுக்கல. அவர் ஒரு சங்கத்தை நடத்திட்டு இருக்கிறாரு.
ம்.
விவசாயிகளுடைய பிரச்சனைகளை தொடர்ந்து அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
அதையும் நம்ம வந்து மறுப்பதற்கு இல்லை.
ஆமா.
ஆனா அவர் மீது பொதுவா திருச்சி மாவட்டத்துல அவரை பற்றி அறிந்தவர்கள் பலரும் சொல்லக்கூடிய ஒரு இது வந்து என்னன்னா, அவருடைய போராட்டங்கள் எல்லாமே ஒரு விளம்பரத்துக்காக நடத்தக்கூடிய ஒரு போராட்டங்களா மட்டும்தான் வந்து இருக்கு. விளம்பரம் தான் தூக்கலா இருக்கும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு.
ம்.
ரெண்டாவது, அவர் எங்க போனாலும் அந்த இடத்துல ஒரு ஸ்டண்ட் வந்து கண்டிப்பா வந்து இருக்கும்.
ம்.
அது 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 சில பேருடைய இயல்பாகவே அது வந்து மாறிடுது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு முறை மனுநீதினால நானே நேரடியா கண்ட காட்சி தான் அது.
ம்.
சட்டையை கழட்டிட்டு அரை நிர்வாணமா வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ள வந்து போகணும் அப்படின்ட்டு வந்து இதே மாதிரிதான் பத்து பேர்த்தையும் உள்ள விடு அப்படின்ட்டு வந்து போலீஸ் அதிகாரியோட அவர் வந்து நேரடியா மல்லு கட்டுற சம்பவங்களையும் நம்ம வந்து பாக்குறோம்.
ம். ம்.
அப்போ போலீஸ் அதிகாரிகள்னு வந்து அந்த இடத்துல ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல வந்து நிக்கிறாங்க, ஏசி லெவல்ல வந்து நிக்கிறாங்கன்னு சொன்னாலுமே கூட அவர்களுக்கு அவர்களுடைய உயர் அதிகாரிகள் வந்து என்ன புரோட்டோகால் சொல்லியிருக்காங்களோ அதுபடிதான் அவங்க செய்ய முடியும்.
ம்.
ஒரு மனுவுக்கு ஒருத்தரை தான் வந்து இது பண்ண முடியும். நீ பத்து பேரை விடு அப்படின்னு அந்த இடத்துல வந்து பேசுறதுன்னா அது மக்களுடைய கோரிக்கையிலிருந்து ஒரு அதிகாரியை நீங்க எதிர்க்கிறீங்க, ஒரு கேள்வியை கேட்கறீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நியாயத்தை நம்மளால வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது.
ஆமா. ம். ம்.
ஒரு போலீஸ் அதிகாரி கிட்ட, ஒரு போலீஸ் சாதாரண ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கிட்ட உங்களுடைய அந்த வீரத்தையோ அல்லது வந்து இந்த ஒருமையில அந்த மாதிரி பேசுறதுங்கிறதையோ வந்து ஏத் ஏத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத தான் இந்த விவகாரத்திலேருந்து நம்ம பாக்குறோம்.
தவிர்த்துக்கலாம். ஆமா. பார்க்க முடியும்.
சரிண்ணே, தொடர்ந்து நம்ம பேசுவோம்.
ஓகேண்ணே. நன்றி.
நன்றி.